ஹாய்
இரு வரேன் இரு. ம் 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 கேமரா வந்துட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஊரில் ரெண்டு நாளாக தொடர் மழை. ஒரு இருபது நாளாக செம்ம வெயில் அடிச்சிச்சு. அதுக்கு இதமாக ரெண்டு நாளாக வந்து ரொம்பவும் மழை இல்லாமல் அப்படி பொழுதுக்கும் லைட் லைட்டாக தூரி தூரி நம்மளை அப்படியே இந்த என்ன இருக்குது ரொம்ப.
நீ தொட பவுடர் கொஞ்சமாக அடிக்கணும். வெளில அக்கா.
நான் ஊருக்கு போகிறேன். இல்லை இல்லை, எப்போவுமே நான் பவுடர் நிறைய அடிப்பேன். ஏன்னா அப்போ எங்கேயாவது வெளில போவேன். அந்த வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் பவுடர் இருக்கணும்ல முகத்தில். கொஞ்சமாக அடித்தா இங்கேயே அலைஞ்சிருவோம். நான் இப்போ வந்து கோட்டூர் போகிறேன். அங்கே போகிற வரைக்கும் என் முகத்தில் பவுட்ரு இருக்கணும். அதனால கொஞ்சம் அதிகமாக அரைச்சிருக்கேன். அரைக்கலை, அடிச்சிருக்கேன். நல்லா அப்படியே ஊட்டியில் இருக்க மாதிரி நல்லா குளுமையாக இருக்குது. நல்லா இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஏன் இந்த பதிவுனா, இப்போ நம்ம மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பிரியாணி வீடியோ, ரம்ஜான் ஸ்பெஷல் பிரியாணி வீடியோன்னு போட்டிருந்தோம். அது வந்து நம்ம செல்வி அக்கா வீட்டில் அங்கே பாருங்கள், எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டை பாருங்கள், மழையில் காமி மாமா
இரு.
எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்டை பாருங்க. அந்த இடம் மழையில் டேமேஜ் ஆகிருக்கு. அதை இனிமேல் நாங்கள் சரி பண்ணணும். ஆ இந்த மழைக்கே தாங்கலை எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இதுக்கே டேமேஜ் ஆகிடுச்சு. டூர் போடணும்,
ஸ்டுடியோ ஸ்டுடியோ டோர் கண்டிப்பாக வரும்.
ஸ்டூடியோ டூர் போடணும். அங்கக்குள்ளே தான் வச்சு நம்ம வந்து பிரியாணி செஞ்சுருந்தோம். செஞ்சது வந்து நானும் செல்வி அக்காவும் செஞ்சோம். அப்புறம் செல்வி அக்கா பொண்ணுங்க அதான் ஹெல்ப்பெல்லாம் பண்ணாங்க. எல்லோரும் சேர்ந்து செஞ்சு அன்றைக்கி சாப்பிட்டோம், வெளியிலேயே வச்சு சாப்பிட்டோம். அதில் வந்துட்டு செல்வி அக்காவோட அம்மா வந்து இலை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம நாங்கள் சாப்பிட்டோம்னு நிறைய பேட் கமெண்ட்ஸு. நாங்கள் வந்துட்டு இது வருத்தப்பட்டெல்லாம் அது ரிப்ளை பண்ணலை. நாங்கள் இப்போ வந்து ரெண்டு சேனலில் வீடியோ போடுறோமா, என்ன வீடியோ போடுறதுன்னு டெய்லியும் அதே யோசனை தான். அதனால் சரி இது நமக்கு ஒரு செம கண்டென்ட்டு, இதை வச்சே ஒரு வீடியோ போடுவோன்ட்டு அப்படியே பேசலான்னு வந்தாச்சு. அன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஆனால் ஒரு சிலது வந்து என்ன நடந்தது சுச்சுவேஷன் அந்த இதுக்கு தெரியாமல் நீங்களே ஒவ்வொன்று இமாஜினேஷன் பண்ணிக்கிறீங்க. அது என்னன்னு சொல்லலான்னு தான். அன்றைக்கி செல்வி அக்கா வீட்டில் வச்சு சமைச்சோம். செல்வி அக்காவோட செல்வி அக்கா வீட்டில் வந்து செல்வி அக்காவோட அம்மா அப்பா அவங்க ரெண்டு பொண்ணுங்க எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. ஏன் ரெண்டு பொண்ணுங்க இங்கே இருக்காங்கன்னா, அவங்களுக்கு குழந்த பிறந்திருக்கு, அதனால இங்கே இருக்காங்க. அப்போ அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டது யார் யாருன்னா, செல்வி அக்கா அப்பா, அவங்க ரெண்டு பொண்ணுங்க, பக்கத்தில் அமுதன், எல்லாம் நாங்கள் வீடியோவில் நானும் எல்லோரும் சாப்பிட்டோம். வீடியோவுக்கு வெளியில் அமுதன் அம்மா பக்கத்தில் அக்கா இருக்காங்க. அவங்கெல்லாம் வீடியோவுக்கு வராமல் அவங்க வெளியில் அங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே ரெண்டு குழந்தை இருக்குது வீட்டுக்குள்ளே. அந்த குழந்தைய யார் பார்த்துக்கிடுவா? அம்மாவுக்கு போய் அக்கா ஃபஸ்ட்டே சாப்பாடு உள்ளே வச்சுட்டு வந்துட்டாங்க. குழந்தைய பார்த்துக்கிட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் அப்போ தூங்குனாங்க, செல்வி அக்காவோட பேர பசங்க தூங்குனாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டு தான் அவங்க அங்கேயே வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அவங்க கிட்டக்க இலையை கொண்டுகிட்டு வந்தாங்கன்னா, அவங்களுக்கு சாப்பாடு வச்சாச்சு, சாப்பிட்றதுக்கு இலை எடுக்க தான் அவங்க வந்தாங்க.
ஏன் நின்னாங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் ஸ்லோவாக பேசுனாங்க. சத்தமாக பேசுங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் நின்னாங்க. அவ்வளவுதான்.
அதுதான் இங்கே நான் சொல்லிக்கிறேன்.
அது ஆ
அது முன்னிலேருந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. பாப்பா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறாங்க, ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறாங்கன்ட்டு திடீர்னு நேரத்தில் இந்த வீடியோவில் வந்து வேகமாக பேசுங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கே ஒரு இது.
ம் ஆ வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு சாப்பாடு உள்ளே இருந்துச்சு. அவங்க சாப்பிட்றதுக்கு அவங்களும் சரி எல்லாரும் இலையில சாப்பிட்டோமா, சரி நீங்களும் இலையில சாப்பிடுங்கங்க. அவங்க இலை எடுக்க தான் வந்தாங்க. நாங்கள் என்னமோ நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டு எல்லாரையும் பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிட்ட மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு கொஞ்சமாக செஞ்சாலும் அங்கே நான் செல்வி அக்கா வீடு, அமுதன் வீடு, இங்கே வனிதாக்கா இருக்காங்க. எல்லாரும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி பகுந்துண்டு தான் நாங்கள் இங்கே சாப்பிட்றோம். யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டுட்டு சாப்பிட்றது கிடையாது. அதனால் தவறாக நினைக்க வேண்டாம். கமெண்ட்ஸை பார்க்குறப்ப தான் எனக்கே தெரியும்.
நம்ம ஆரம்பத்துலேருந்தே அப்படி தானே ஒன்று செஞ்சோம்னாக்கா.
கொஞ்சம் செஞ்சாலுமே நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிட்டுக்குவோம்.
ஆ
அதனால் அந்த அம்மாவை நாங்கள் வந்து பார்க்க வச்சுக்கலாம் சாப்பிடல. கமெண்ட்ஸ் இப்போ கூட பாப்பாட்ட சொன்னேன். அந்த கமெண்ட்ஸை அங்கே ஆத்தா அம்மா கிட்ட சொல்லியே எல்லாம் சிரிச்சிச்சுங்களாமா. ஆத்தா இங்கே பார்த்தா உன்னை பார்க்க வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டோமா எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அங்கேயே சொல்லி சிரிச்சாங்களாமா. அதனால் நீங்களாம் யாரும் வருத்தப்படாதீங்க. நம்ம யாரையும் பார்க்க வச்சுக்கிட்டுலாம் சாப்பிட மாட்டோம். அதான் அவ்வளோதான். அம்புட்டு தான் விஷயமே. அப்புறம் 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 என்ன
இல்லை, எனக்கு சிரிப்பு தான் வருது.
அப்புறம் நான் மூச்சு விடாமல் பேசுகிறேனாமா.
இல்லையா?
ஆ சொல்கிறாங்களே ஏன் அப்படி ஸ்பீடாக பேசுகிறேன்னா, விட்டு விட்டா பேசுனா மறந்து விடுது.
ம் ம் டைலாக் மறந்து வரும்.
என்ன பேசணுங்கிறது அப்படி திக்கி திக்கி வந்துடுது. வீடியோவுக்கு கோர்வையாக நல்லா இருக்காது. இப்போனா இவங்க எடிட் பண்ண தேவையில்ல, அப்படியே போட்டுருவாங்க. நான் திக்கி திக்கி திணறி பேசுகிறப்ப எடிட் பண்ணுறவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமேன்ட்டு அப்படியே ஸ்பீடாக பேசிட்டு நான் நிறுத்திக்குவேன். அவ்வளோதான். இப்போ வேறு நாங்கள் வெளில போகிறோம். ஒரு ஒரு எனக்கு முக்கியமான ஒரு பொருள் வாங்க வேற போகிறோம். நான் லே பேசுகிறதுல கொஞ்சம் திக்கி திணறுனேன்னா திக்கி திணறுனேன்னா அவங்களுக்கு எடிட் பண்ண லேட் ஆகும்.
ம் இதில் இதில் இன்னொரு
அவங்க அது வேற இந்த வீடியோ இப்போ உடனே போட்டுட்டு தான் அவங்க நம்ம கோட்டூர் அழைச்சிட்டு போவாங்களாம். அதனால நான் நல்லா தெளிவாக அப்படியே அப்படியே ஆரம்பித்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு எடிட் பண்ணிட்டு டக்குன்னு நாங்கள் போயிடலாம். அவ்வளோதான். உங்களுக்கு வேறு வேறு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக இனிமேல் கமெண்ட்ஸில் கேளுங்க. நாங்கள் அதே கண்டென்ட்டாக யூஸ் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். பாய், நாங்கள் போகிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
போயிட்டு வரோம். பாய் பாய்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, எதோ சொல்ல வந்து மாத்திரை டக்குன்னு அந்த இடத்துல வந்துச்சு.
ம் சொல்லுங்க. ம் அப்புறம் வந்து எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக மழை.
என்ன
உங்கள் ஊர்லலாம் நல்லா மழை பெய்யுதா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ எடுக்கல. நேற்று துணி சுத்தம் பண்ணோம்.
ஆ இப்போ என்ன ஆச்சுன்னா, நமக்கு இது நம்ம டைட்டில் வைக்கிறதுக்கும் இப்போ எனக்கு சிரமம் கிடையாது, அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஜாலிதான்.
இறக்கம் இல்லையா, மனமில்லாத அமலா, மனமில்லை உனக்கு, மனம் கொடுக்க உனக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்க மனம் வர மாட்டேங்குது உனக்கு.
இறக்கம். ஆமாப்பா, என்னைய பார்த்து சொல்கிறீங்க.
ஆ
ஏ நான் பார்க்க தான் ஆளு டெரராக இருப்பேன். என்கிட்ட பழகி பாருங்க, நான் ஒரு டம்மி பீஸு.
இல்லை, இப்போல்லாம் நான் வந்து முன்னையெல்லாம் முன்னையெல்லாம் வந்து ஒரு சில கமெண்ட் வந்து டெலிட் பண்ணி விட்ருவேன்.
ம்
ஆனால் இப்போ எல்லாம் வந்து சரி இதே ஒரு கண்டென்ட் ஆக்கிடுவோம். இப்போல்லாம் ரொம்ப வந்து பேட் வேர்டு யூஸ் பண்ணால் மட்டும் டெலிட் பண்ணிடுறது, மற்றதை அப்படியே விட்டுருவோம்.
இருக்கட்டும். ம்
இதுவும் வந்து இப்போ இப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ நல்லா வீடியோ போட்டோம்னா ஓட மாட்டேங்குது.
என் என்கிட்ட ம்
இந்தமாதிரி கான்ட்ரவர்ஸாக வீடியோ போட்டால் தான் ஓடுறங்குது.
ஓடுதுங்குதா
அதனால் வந்து இனிமேல் இதே ஒரு கண்டென்ட் எடுத்துக்குவோம். நீங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேட் வேர்டு யூஸ் பண்ணிங்கன்னா உடனே வந்து அது வந்து டெலிட் ப டெலிட் மட்டும் இல்லை, அஹ் அவங்க ஆ அவங்க ஐடியா பிளாக் பண்ணப்படும்.
டெலிட் பண்ணப்படும். ம் பிளாக் பண்ணப்படும்.
அதனால வந்து அடுத்தது
ஆனால் இந்த மாதிரி ஏதாவது கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். நான் யாராவது நான் கேட்டால் கொடுப்போம் தான், வச்சுக்கிட்டு இல்லை இல்லை நாங்கள் சொல்ல மாட்டேன். நான் என்கிட்ட ஒன்று கேட்டால் நாங்கள் கொடுப்போம் தான், போவோம் தான்.
அமலா, இது வந்து இது இந்த அளவுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை.
ம் ம்
இது வந்து உண்மையிலே நான் இது வந்து ரொம்ப இதாக சொல்கிறேன். இது வந்து பார்க்க வச்சு சாப்பிடணுங்கிறது நமக்கு கிடையாது.
ம் ம்
அப்படி நம்ம பொய் சொல்கிறோம்னா ஆண்டவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு.
அவ்வளோதான் அவ்வளோதான். பாய் பாய்.
ஆண்டவனுக்கு தெரியுமா இல்லையா?
நேரம் ஆயிட்டு மாமா, வாங்க. பாய் பாய் பாய்.
Okay okay.
டக்குன்னு போடா.